ஹாய் காய்ஸ், Jugi'sViewல ஒரு சூப்பரான பொடி தான் நம்ம இன்னைக்கு செஞ்சு காட்ட போகிறோம். இந்த பொடியோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஆன்டி ஏஜினிங்காக நம்மளுக்கு செயல்படும். அப்படின்னா முதுமையிலே நம்மளுக்கு வந்து ஒரு யங்கான தோற்றத்தையும் கொடுக்கும். இதில் அயன் கண்டென்ட்டும் அதிகமாக இருக்குது. ஸோ வாங்க இந்த விஷயத்தை எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு ஒரு கடாயில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து துவரம் பருப்பை வந்து நம்ம போட்டுட்டு அது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ எல்லாத்தையுமே தனித்தனியாக வறுத்து நம்ம ஒரு தட்டில் வச்சு ஆற வச்சிடலாம். இந்த பொடி வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கலர் மாறிடுச்சு. ஸோ இதை வந்து மாற்றிடலாம் நம்ம தட்டில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கப் அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை அதையும் நம்ம ஆட் பண்ணிட்டு லைட்டாக வந்து இதை ரோஸ்ட் பண்ணால் போதும். ரொம்ப நம்ம துவரம் பருப்பு பண்ண அளவுக்கு இது பண்ணணும் அவசியம் கிடையாது. ஒரு 2 செகண்ட் 1 செகண்ட் மட்டும் நம்ம லைட்டாக வந்து இதை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது இந்த பொடி பார்த்தீங்கன்னா இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். அதேமாதிரி வந்து சூடான சாப்பாடுல நெய் ஊற்றி சாப்பிடவும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணுங்கள். பொட்டுக்கடலை ரொம்ப வறுப்படக்கூடாது, லைட்டாக போட்டால் போதும். நம்ம அதை வந்து மாற்றிடலாம். இப்போ நம்ம அதை எடுத்து தனியாக வச்சாச்சு. இது கூட வந்து 4 டேபிள் ஸ்பூன் வந்து உளுத்தம் பருப்பை போட்டுடலாம். லைட்டாக அதை வந்து வணக்கிக்கலாம். உளுத்தம் பருப்பு வந்து லைட்டாக கலர் மாறினோடனே இது கூட வந்து 4 காஞ்ச மிளகாய், அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு 1/2 ஸ்பூன் வந்து பெருங்காய பொடி, அப்புறம் இதுக்கு தேவையான கல்லுப்பு, இதெல்லாமே நம்ம போட்டு நல்லா இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம்.
பெருங்காயத்தூள் போட்டோன்னே வந்து கொஞ்சம் டக்குன்னு நம்ம இறக்கணும். ஏன்னா ரொம்ப இது பண்ணால் கருத்துரும் பெருங்காயத்தூள். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு, அதை தனியாக மாற்றிடலாம். இப்போ கடைசியாக வந்து ஒரு கப் கருவேப்பிலை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் இருக்க தண்ணியெலாம் வந்து நம்ம தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த கருவேப்பிலையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு ஆகும். நல்லா அந்த இலை சுருங்கி கலர் நல்லா மாறி இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கும். கையில் வச்சு நம்ம வந்து தொடுறப்பயே அது வந்து உடையும். அந்த அளவுக்கு நம்ம இதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு நல்லா வந்து இருக்கணும். தொட்டோன்னே வந்து நல்லா கிறிஸ்பியாக உடையுது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ இதையுமே வந்து தட்டில் மாற்றி நல்லா எல்லாத்தையுமே ஆற வச்சு எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஸோ மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இதை நல்லா ஒரு ஃபைன் பவுடராக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சுலபமான ஒரு கறி லீஃப் பவுடர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சாப்பாடுக்கெல்லாமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபிக்கு நம்ம சேனலை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நமக்கு தேவையானப்ப யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்டோரேஜ் கண்டெய்னர்லாம் நம்ம இதை மாற்றி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Bye.